பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக தோழர்களே மேடையில் இருக்கின்ற நண்பர்களே என் பிள்ளைகளே வணக்கம் ஜெனரலாவே நம்ம வந்து ஒவ்வொரு கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கோம் சினிமா விழாக்கள்ல பொண்ணு வித்தியாசமான படம் இதுவரைக்கும் நீங்க பார்க்காத படம் வார்த்தையை எல்லாருமே சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் என்னுடைய சினிமா வாழ்க்கையில் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நினைக்கிறேன் எண்பதுல ஆமா கரெக்டா நான் முதலும் முதலாக வித்தியாசம் என்பதை உண்மையிலேயே சத்தியமாக சொல்லக்கூடிய ஒரு கதை இந்த வித்தியாசமான கதை இதை வந்து நீங்க அடுத்த வாரம் படம் பார்க்க போறீங்க அப்ப நீங்களே சொல்லுவீங்க விதத்துல இது வித்தியாசம் ஏன்னா இந்த படத்துல நாய் தான் ஹீரோ ஒரு ஈ ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் இருக்கு ஒரு யானை ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் இருக்கு ஒரு பாம்பு ரிவெஞ்ச் எடுத்து தமிழ்ல என்ன பெரிய இருக்கு இதுல ஒரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மனுஷன் மேல தன்னுடைய போராட்டத்துக்கு கோர்ட்டுப்படி வரைக்கும் ஏறுது இதுதான் இது ஒரு வித்தியாசம் ரெண்டாவது இந்த படத்துல ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது கிடையாது டான்ஸ் கிடையாது இது ஒரு வித்தியாசம் உண்மையிலே வித்தியாசமான படம் சும்மா நாங்க வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லலை ஒரு ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது ஒரு டு கிடையாது அடுத்ததுல ஒரு நடிச்சவங்க பூரா பாத்தீங்கன்னா நாய் நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு சொல்றேன் பரவாயில்ல எண்பத்தஞ்சுன்னு சொல்லிக்கலாம் எப்படின்னாலும் சொல்லலாம் கடவுள் இன்னும் கொண்டாந்து இங்க நிறுத்தி வச்சிருக்கிறாரு அவருக்கு நன்றி பொய்ஜி மகேந்திரன் ஏ ஏ வயசு தான் இப்படி இதில் நடிச்சவங்க பூரா கோல்டு பீப்புள் அது ஒரு வித்தியாசம் அதனால் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது அதனால தான் உண்மையிலேயே வித்தியாசம் சொல்றேன் அடுத்து என்னை பத்தி எல்லாரும் பேசுனாங்க அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அதனால ஏதோ ஆக்டிவா இருக்கேன் அவ்வளவுதான் அடுத்தது மனசு சந்தோஷமா சந்தோஷஷ வச்சிருக்கிறேன் எப்போவுமே எந்த எதையும் பாரத்தை தலையில் போட்டுக்கிறதில்ல கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு என் கூட இருக்கிறவங்கள எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நான் ஆஃபீஸுக்குள்ளே நுழையும் போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒன்றுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட இருப்பேன் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன் ஏன்னா வீட்டில் உட்காரக்கூடாதுன்னு நினப்பேன் நான் உட்கார்ந்தா படுக்கணும்னு தோணும் படுத்தால் எந்திரிக்க முடியாது அப்புறம் அவ்வளோதான் ஈஸியர்ல அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னு அந்த காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க அப்படி அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் இந்த இன்னைக்கு ஃபங்க்ஷனில் எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில் இருக்கிறோம் சம்பந்தம் ஒரே ஒருத்தர் ரூபவங்க வந்து உட்கார்ந்தார் அவரு கூட சம்பந்தம் இல்லாத ஒன்னு சொல்ல முடியாது ஏன்னா குண்டம்மாவுடைய அம்மா அப்பா குண்டம்மா அப்படின்னு சொல்லுவாரு அதை நாங்க எங்க படத்துல வச்சுக்கிட்டோம் நானுங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம் அதனால அவரு எங்க யூனிட்டை சேர்ந்தவர் தான் அதனால நாங்க நாங்க தான் எங்க எங்க ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட் அதுவும் ஒரு வித்தியாசம் தான் அடுத்து ஒரு ஒரு என்ன சொல்றது எனக்கு நினைக்கு எல்லாம் பேசிட்டாங்க எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல ஆஹ் என்ன சொல்லணும் அதாவது ஜனவரி மாசம் குளுர்ல நாங்க போனோம் அத அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது கொடைக்கானல்ல நடிஞ்சுக்கிட்டே ஷூட்டிங் பண்ணோம் ஆனா அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்ச உடனே அந்த நடுக்கம்லாம் போயிடும் அவங்க சொன்ன மாதிரி ஜரங்கிறதெல்லாம் அது வந்து எனக்கு ஜரம் வந்தே இப்போ இத்தனை இத்தனை வருஷத்தில் ஜுரம்னு வந்ததே கிடையாது அங்கே ஏதோ வந்துருச்சு நூற்றி ரெண்டு டிகிரின்ட்டாங்க ஆனால் எனக்கு தெரியும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனோம் ஜுரம் போய்டும்னு எனக்கு தெரியும் அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒர்க்குக்கு போனேன்னா ஜூரம் போயிடும் அந்த தைரியத்தில் தான் அன்னைக்கு போனேன் சொன்ன மாதிரியே போனோன்னா அன்னைக்குன்னு பார்த்து தடியிலே அன்றைக்கி குளிக்க வச்சுட்டாங்க ஃபால்ஸ்லாம் ஜுரம் போயிடுச்சு அதான் நம்ம நினைக்கிறது தானே வியாதின்றது தலைவலிக்குதுன்னா தலைவலிக்குது தலைவலி இல்லைன்னா தலைவலி இல்லை அப்படி வாழ்க்கை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டோம்னா கிடைச்ச வரைக்கும் நல்லா இருக்கலாம் அடுத்தது ஒரு படம் பண்றோம்னா படத்துல ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு என்னுடைய முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த கதையை நான் கேட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு கண்டன்ட் தான் சொல்ற கதையா சொல்லல கண்டன்ட் ஒரு ஒரு டாக் கோட்டுக்கு போ எனக்கு புதுசா இருந்துச்சு நான் எழுபது படத்துல ஐம்பது படம் மனுஷன் கோர்ட்டுக்கு போய் தான் எடுத்திருக்கிறேன் நாயோ பூனையோ கோர்ட்டுக்கு போய் எடுக்கல அது எனக்கு புதுசா பட்டுச்சு எதுக்கு போவது என்ன விஷயம் அதில் தான் எமோஷன் ஒரு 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 நல்ல படம் அது பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு எமோஷன் கிடைக்கும் ஆகும் ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க கொஞ்சம் பேர் தான் அமீர் சார் பார்த்துருக்காரு பாத்திமன் சார் பார்த்துருக்காரு விஜயாண்டனி பார்த்துருக்காரு இப்படி கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க டெல்லியிலேருந்து வந்த மேனகா காந்தி பார்த்துருக்காங்க அத்தனை பேரும் படம் முடிஞ்சு சீட்டு விட்டு எழுந்திரிக்கல அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க நம்ம போய் என்ன அப்படின்னு கேட்ட பிறகு தான் அந்த ஒரு எமோஷனை அந்த கனெக்ட் பண்ணோம் நாங்கள் படம் பார்க்குறவங்களோட அந்த இந்த லைஃப்பை நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டோம் அதுலேயும் நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் அப்படி படம்ன்றது அப்படி தான் இருக்கணும் நல்ல விஷயங்களை சொல்லணும் ஒரு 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 டேரக்டரோ ட இப்போலாம் வந்து டைரக்டர் வேற ரைட்ரு வேறேன்னு கிடையாது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன்லாம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன்லாம் வர்றதுக்கு முன்னாடி கதாசிரியர் இருப்பார் அவர் கதை சொல்லுவார் உடனே வந்து ஜெமினி எவ்வளியம் அவங்கள போகிறவங்க கதை கதை இலாக்கான வச்சுருப்பாங்க அந்த கதையில் உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க டைலாக் ரைட்டர்னு ஒருத்தர் தனியாக இருப்பார் டைரக்டர்னு ஒருத்தர் இருப்பார் இதுவும் ஒரு பீரியட் நான் வந்து அஸ்டன்ட் டைரக்டராக வந்த காலங்களில் அது எழுபதுகளில் எழுபது வரைக்கும் அப்படி இருந்துச்சு இந்த ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன் அவங்களாம் வரும்போது ரைட்டர் டைரக்டர் ஆகிட்டார் ஸோ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா ஒரு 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 ரைட்டர் எழுத்தாளன் அப்படின்னு சொன்னாலே எழுத்தாளனுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும் ஏன்னா அந்த எழுத்தாளன் தான் அதுக்கு ஒரு கதாநாயகனுடைய கேரக்டரை படைக்கிறான் அவனோட படைப்பாளி அந்த அந்த ஏன்னா இங்கே இங்கெல்லாம் வந்து வெறும் நடிகர்கள் மாத்திரம் நம்ம கொண்டாடுறது கிடையாது டேரக்டர்ஸும் கொண்டாடுறோம்னா ஒரு ஹீரோ லெவலுக்கு டேரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் ஸோ அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அந்த படத்தை பார்த்தா நாலு பேர் அதை ஒரு ஐகான எடுத்துக்கிறோம் ஒரு மனுஷனை பார்த்து நம்ம ஐக்கான்னு சொல்றதை விட ஒரு படமும் ஒரு ஐக்கான் தான் ஒரு படிப்பினை தான் அந்த காலத்து படங்கள்லாம் அப்படிதான் இருந்துச்சு இப்ப சில படங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தனியா சொல்லணும் ஒரு ஒரு எழுத்தாளன் படம் பார்க்கிறவனுக்கு ஒரு ஐக்கானா இருக்கணும் ஒரு முன்னோடியா இருக்கணும் அவன் படைக்கின்ற படை படைப்புகள் கதாபாத்திரங்கள் அப்படி இருக்கணும் இவட மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு இருக்கணும் கத்தி எடுத்து தலையை விட்டு கையை விட்டு இப்படியே விட்டு அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வெளியே போனவொன்னா அவனு கத்தி எடுத்துட்டு கையை விட்டு காலை வெட்டு இருந்தா இளைய சமுதாயம் என்ன என்ன ஆகிறது அந்த பொறுப்பாளரும் சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை இந்த படம் வந்து ஒரு கத்தி இல்லை ரத்தம் இல்லை துப்பாக்கி சத்தம் இல்லை ஆனால் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் பவர்ஃபுல்லான விஷயம் இருக்கு ஆனால் அந்த பவர்ஃபுல்லான விஷயத்த நாங்கள் சீரியஸாக சொல்லலை இது இதனுடைய வெற்றிக்கு அதோட காரணமாக இருக்கும் ரொம்ப சீரியஸான விஷயத்தை ரொம்ப சீரியஸாக சொன்னாலும் கஷ்டப்பட்டுருவீங்க ரொம்ப யதார்த்தமா அழகா அப்படியே சிரிக்க வச்சுக்கிட்டே அப்படியே கொண்டு போகிறது நல்ல விஷயங்களை சொல்லணும் ஒவ்வொரு படமும் ஒரு பாடமா தான் ஆனால் இப்போ வர நல்ல படங்கள் பண்றாங்க அவங்கள தான் யாரையும் தப்புன்னு சொல்ல வரல ஆனால் அவர்கள் அந்த படங்கள் அந்த படங்களை பார்த்து ஒரு சோழ நூறு பேர் படம் பார்க்கறாங்க ஒருத்தனாவது அந்த படத்தை பார்த்து இவர் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்க வைக்கணும் அந்த காலத்து படங்கள் அப்படிதான் இருந்துச்சு இது ஒரு நான் வைலண்ட் படம் நான் வயலண்ட்டா ஆனால் பவர்ஃபுல்லான படம் இப்போ நான் வயலண்ட்னா நீங்கள் என்னமோ ஒரு டயலாக் சொல்லுவாங்க சொத சொதன் இருக்கும் சாம்பார் மாதிரி இருக்கும் அப்படின்லாம் இல்லை நான் நான் வயலண்டில் தானே நம்ம சுதந்திரமே வாங்கணும் கட்டியிலே ரத்தமின்றி வாங்கின சுதந்திரம் தானே கா காந்தியடிகள் அவருடைய மௌனம் தானே வெள்ளையனை வரட்டி அடிச்சது அவருடைய அந்த பேர் என்ன அஹிம்சை அதுதானே வல்லேன்னு வரட்டி அடிச்சது கத்தி எடுத்துட்டு நிற்கலையே காந்தியடிகள் சொல்லியிருந்தாருன்னா அத்தனை பேரும் எடுத்திருப்பான்ல அடிச்சு துரத்தி நம்ம அது செய்யலையே அவரு அதனால அந்த மௌனம் எவ்வளவு பெரிய ஆயுதம் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆயுதம் பயந்து ஓடி போயிட்டான்ல தலைவரிக்கு ஓடிட்டான்ல அப்படி நான் சொல்றது கூட பவர்ஃபுல்லான இது நான் வயலன்ஸ் படம் பவர்ஃபுல்லான படம் அப்படி ஒவ்வொரு எழுத்தாளர்களும் இளைய சமுதாயங்களுக்கு ஒரு முன்னோடிகளாக இருக்கணும் அப்படின்றது ஒரு வயசான ஒரு எழுத்தாளர் ஆசைப்படுறேன் ஒரு காலத்துல வில்லம்னா இப்படிதான் இருப்பான் கொல்ல பண்ணுவான் கொலை பண்ணுவான் பத்து பேரை வெட்டுவான் அப்படித்தானே இருந்துச்சு பூரா அப்படித்தான கதாநாயகர்கள் பண்றாங்க யாரு யார் தெரிய மாட்டேன் படம் பார்க்கும்போது நான் நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க தப்பாவ எழுதிடாதீங்க என்னுடைய நான் தான் என் வயசு யாரு ஏன்னா படம் பாக்குற யூத் அவங்க அவங்களை எப்படி நம்ம கொண்டு போகணும் அம்மாவும் புள்ளை வெட்டுறான் மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு என்ன பிள்ளையை கொள்கிறாங்க அப்பாவை கொள்கிறாங்க உம் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து கரெக்ட் பண்ணனும்னா சினிமா வந்து ஒரு ஒரு அறிஞர்னாக சொல்லுவார் சினிமா மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதம் வேற எதுவும் இல்லை அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணோம்னா இந்த சமுதாயத்தை திருத்த முடியும் அது ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் எழுத்தாளனாக இருக்கட்டும் இயக்குனரா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒன்று தானோம் அவங்களுக்கு இந்த பொறுப்புணர்வு கடமை உணர்வு சமூக உணர்வு எல்லாத்தையும் விட அந்த சமூக உணர்வு அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறோம் நான் ரொம்ப அனுபவிச்சு கடந்த பத்து வருஷமா நான் ஒரு நடிகனாயும் ஒரு இந்த பத்து வருஷத்துல மூணு நாள் படம் பண்ணிட்டு நடிச்சுட்டேன் ஆனால் ஒரு திருப்திகரமாக எனக்கு அமைஞ்ச படம் இந்த படம் ரொம்ப அனுபவிச்சு நான் பண்ணியிருக்கேன் எல்லாரும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நான் தனித்தனியா சொல்ல விரும்பலை நான் தைரியமா சொல்லுவேன் ரெண்டு மணி நேரம் படம் அந்த ரெண்டு மணி நேரம் அவங்களை ரொம்ப அழகான உட்கார வச்சிருப்போம் முதல்ல மூணு மணி நேரத்துக்கு படம் எடுத்து கொடுத்துட்டார் அவரு அதே படமாக்கினார் சரி அவ்வளோதான் இதுக்கு மேல குறைக்க குறைக்க வேணாம் அப்படின்னு அவர் பிடிவாதமா இருக்கிறார் லெனின் சார் படம் பார்த்தாரு அவர் அவர் சூப்பர்வைசர் தான் எல்லாமே நடந்துட்டு லெனின் சார் படம் பார்த்தாரு எங்களோட ஒரு ரெண்டு நாள் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொன்னார் ரெண்டு நாள் கடிச்சு போய் பார்த்தோம் பார்த்தோம் பத்து சீனை காணோம் படத்தில் அவர் டேரக்டர் சார் சார் அந்த சீனம் சார் இந்த சீனும் தூக்கிட்டார் சார் இந்த சீனும் தூக்கிட்டார் சார் சார் போச்சு சார் அப்படின்றாரு அதாவது ரெண்டு இருபதுக்கு இவர் கொடுத்தார் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு இவர் பண்ணிட்டார் அவர் பத்து சீனா தூக்கி இருபது நிமிஷத்தை தூக்கி ரெண்டு மணி நேரம் ஆகிட்டார் அவ்வளவு ஷார்ப்பா இன்னைக்கு அப்படி இருக்குது படம் சாருக்கு நன்றி மூணு மணி நேரத்தை ரெண்டரை மணி நேரம் ஆக்குனீங்க ரெண்டரை மணி நேரத்தை ரெண்டு மணி நேரம் ஆக்குன அப்படி எல்லாருமே வந்து பண்ணியிருக்குறாங்க டி ஓபியை சொல்லணும் நான் குண்டமாக சொல்லணும் ஆட்டம் தப்பாக எடுத்துக்க இந்த ஸ்டேஜில் செல்லம் நான் சொல்கிறேன் ம் ஆஹ் ரொம்ப எல்லாருமே குடும்பம் எல்லாருமே பேசினதே இங்கே டைரக்டர் யாரு ப்ரொடியூசர் யாரு அதெல்லாம் கிடையாது நான் எல்லாரையும் போட வாடான்னு சொல்லுவேன் அது பாசத்தில் பிள்ளைங்களை சொல்கிற மாதிரி நான் சொல்லுவேன் ஒரு குடும்பம் மாதிரி இருந்து ஒரு படத்தை எடுத்திருக்கிறோம் எல்லாரும் உழைச்சிருக்கிறோம் இந்த படம் வெற்றி அடைஞ்சா ஒரு பெரிய சூப்பர் ஹீரோலாம் நடிக்கல இதில் நடிச்ச ஒரே சூப்பர் ஸ்டார் அதுதான் பைரவாதம் நாங்களெல்லாம் துணை துணை நடிகர்கள் உதிரி பூக்கள் தாங்களாம் ஒரு ஃபுல் மாலை எதுன்னா அதுதான் போடணும் இந்த உதிரி எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க எல்லா சேர்ந்து உதவி இயக்குனர்கள் அத்தனை பேரையும் நான் வந்து ரொம்ப ஏன்னா நான் வந்து ஏழு மணிக்கெல்லாம் போய் சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதுவே எல்லாரும் கடுப்பாக இருக்கும் பசங்களுக்கெல்லாம் என்னடா இந்த மனுஷன் தூங்க மாட்டேன்றான் வந்து நம்மளையும் தூங்க விட மாட்டேன்றான் அப்படின்லாம் இந்த படம் பண்ணியிருக்கிறோம் இந்த படத்தினுடைய வெற்றி ஒரு புது இயக்குனரை கொடுக்கும் புது இயக்குனர்னா ஒரு இன்னும் புது புது ஐடியா வச்சிருக்காரு அந்த புது புது ஐடியாக்கள்ல படம் வரும் ஒரு ஒரு சாதாரண ஒரு இளைஞன் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு படம் ப்ரொடியூசர் ஆயிருக்கான் அவர் ஒரு அடுத்த படம் எடுக்க முடியும் இந்த படத்தின் வெற்றி ஆகவே நீங்கள்லாம் நிறைய சூப்பர் ஸ்டார்கள் நடிச்ச படங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க இது வந்து இந்த சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்க படம் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு நல்ல திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு நல்ல படம் அடுத்த வாரம் நீங்க பார்க்க போறீங்க உங்களுடைய என்கரேஜ்மெண்ட்ஸ்ல அந்த டைரக்டர் பெரிய டைரக்டராக வரணும் இந்த ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசராக வரணும் இந்த மியூசிக் இதில் இந்த படத்தை வந்து ரெண்டு இடங்களில் ரெண்டு கட்டங்களில் எடிட்டிங்க்கு முன்னாடி எடிட்டிங்க்கு பிறகு பிஃபோர் எடிட்டிங் ஆஃப்டர் எடிட்டிங் ஒரு உருவாக இருந்துச்சு படம் அதே மாதிரி பிஃபோர் ரீ ஆஃப்டர் ரீ ஆப்டர் பேக்ரவுண்ட் மியூசிக் அதாவது ஒரு ஒரு நாயுடைய அதோடைய எமோஷன் நாய் ஃபீல் பண்ணுது அப்படின்றத மியூசிக்கில் அப்படின்றது நாய் சந்தோஷமா இருக்குது அப்படின்றத மியூசிக் சொல்றார் நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மியூசிக்ல சொல்றார் சோ இந்த படம் வந்து நிச்சயமா வெற்றி இடம் அது நம்பிக்கைதான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையில தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் நம்பிக்கையில் நடந்துகிட்டு இருக்கேன் இந்த படத்துக்கு பிறகு இந்த படத்துக்கு பிறகு கூரனுக்கு பிறகு விபின் கூடனுக்கு முன்பு விபின் நிச்சயமா எனக்கு நல்ல பேர் கிடைக்கும் நிச்சயமா பேர் கிடைக்கும் இதில் நடிச்ச அத்தனை பேருக்கும் பேர் கிடைக்கும் காரணம் ஒரு வித்தியாசமான கதைகள் அந்த வித்தியாசமான கதைக்கிழமைப்ப ஒரு ஒரு நடிகனை உருவாக்குறோம் எப்படி உருவாக்குறது இது நான் வந்து இங்க கதைக்கு கதையை விட்டுட்டு போறேன் பரவாயில்ல இப்போ விஜயகாந்தோட நான் நிறைய படம் பண்ணியிருக்கிறேன் நீங்க முதல் இருந்து பார்த்துருக்கலாம் சட்டம் ஒரு நான் விஜயகாந்த் நாற்பது முகம் அவரும் ஏறக்குறைய ஒரு படம் நடிச்சவர் போடலாம் அப்படித்தான் பண்றாங்க ஒரு பெரிய கேமராமேன் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இதெல்லாம் போட்டு படம் எடுத்து படம் எடுக்கலாம் பட் என்னென்ன அவுட் புட் வரும்போது படம் சக்சஸ் ஆகும் ஆனால் அந்த ஹீரோ ஹீரோனால படம் ஓடிச்சா இல்லைப்பா அந்த ஒழிப்பதனால ஓடிச்சு இந்த மியூசிக் டைரக்டர்னால ஓடிச்சு அப்படின்னு சொன்னாவே அந்த ஹீரோவுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைக்கிறேன் நான் ஸோ விஜயகாந்த் படம் நான் பண்டம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது கேமராமேன் புது எடிட்டர் புது டைரக்டர் நான் புது டேரக்டர் தான் இருக்கும் அப்பதான் அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ தலையில போய் உட்கார் அப்பதான் அந்த ஹீரோ வந்து ஒரு தலைவனாக முடியும் பின்னாடி அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ ஹீரோ மேல உட்காரணும் அப்பதான் அந்த ஒரு ஹீரோவை நம்ம மோல்ட் பண்றதுன்றது ஒண்ணு இருக்குல்ல ஒரு பெரிய இயக்குனருடைய இயக்கத்துல ஒரு ஹீரோ நடிச்சு அந்த படம் ஓடுது அப்படின்னா அடுத்த படம் என்ன ஆகும் அந்த ஹீரோ நடிக்கிற படம் அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு பார்ப்பாங்க இல்லைன்னா அவ்வளவுதான் உதாரணங்கள் இருக்கு அதே மாதிரிதான் நான் என் மகனை கூட நான் ப்ரமோட் பண்ணது அறிமுகப்படுத்தும் போது நைன்டி நான் பீக்ல இருக்கிறேன் இந்தி படங்களை அது இது பண்ணிக்கிட்டு நல்ல இன்கம்லாம் அப்படி வந்துக்கிட்டு இருக்கு பெரிய மியூசிக் டைரக்டர் போட்டிருக்கலாம் பெரிய கேமரா மேல போட்டிருக்கலாம் புது கேமராமேன் நாளை தீர்ப்பில் ஒரு லேடி ஒரு ஒரு புது மியூசிக் டைரக்டர் ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சால் அது அந்த முழுக்க முழுக்க ஹீரோ மேலே போகணும் இப்படித்தான் நீங்க முதல்ல ஒரு பத்து படம் நீங்க விஜயோடைய படம் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய டெக்னீஷியன்ஸே இருக்க மாட்டாங்க இதான் ப்ரமோஷன் ஹீரோவை ப்ரமோட் பண்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சுன்னு சொல்லும் போதுதான் அந்த ஹீரோவுக்கு வேல்யூ வரும் இப்படி உருவாக்குறதுதான் ஒரு ஹீரோவை உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை போல எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த கதை எங்களை உருவாக்கி இருக்கிறது இந்த படம் ஓடின பிறகு நான் தைரியமா சொல்லலாம் இந்த கதை என்னை உருவாக்கி இருக்கு இந்த கதை அந்த டைரக்டர் உருவாக்கி இருக்கு இந்த கதை மியூசிக் டைரக்டர் உருவாக்கி இருக்கு எல்லாமே சாதாரண மாணவர்கள் பண்ண படம் பெரிய பெரிய இயக்குநர்கள் பெரிய பெரிய நடிகர்கள் படங்களையெல்லாம் நீங்க வந்து ஆகா ஊக சொல்றது பெரிய விஷயம் இல்லை அந்த வந்து விளம்பரம் தேவையில்லை அவங்கெல்லாம் ரசிகர்கள் வச்சிருக்காங்க ரசிகர்கள் பட்டாலும் இருக்கு நீங்க விளம்பரம் கொடுத்தாலும் கொடுக்கலாம் ஆனால் இப்படிப்பட்ட படங்களுக்கு நீங்கள் ப்ரமோஷன் பண்ணணும் உங்களுக்கு பிடிச்சா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் நல்லா இல்லாத படத்தை ப்ரமோட் பண்ண படம் நல்லாக இருந்தால் இந்த படத்தை நீ ஓட்டி காட்டணும் அது உங்களை நான் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்